வாழாள ஈஸ்வரிக்கு அன்னைக்கு கம்பம் பிறந்தது காஞ்சி வர அல்லையில. வாழாள ஈஸ்வரிக்கு அன்னைக்கு கும்பம் பிறந்தது ஒரு கோதம்புரி அல்லையில. இன்னைக்கு ஆத்தாள ஈஸ்வரிக்கு அன்னைக்கு சாட்டே பிறந்தது ஒரு சாத்தம்பூர் எல்லையில. இன்னைக்கு ஆத்தாள ஈஸ்வரிக்கு இன்னைக்கு பம்பே பிறந்தது ஒரு பாரியூர் எல்லையில. இன்னைக்கு ஆத்தாள ஈஸ்வரிக்கு இன்னைக்கு கொம்பு பிறந்தது ஒரு கொடலூர் எல்லையில. இன்னைக்கு ஆத்தாள ஈஸ்வரிக்கு இன்னைக்கு சிறு சலங்க பிறந்தது ஒரு சிங்கப்பூர் எல்லையில. ஆத்தாள ஈஸ்வரியோ அந்த சிங் சிறு சலங்க சத்தம் கேட்டு இங்கே சீக்கிரமாக வந்துருங்க. இந்த சிறு சலங்கக்காரரெல்லாம் அங்காள ஈஸ்வரிக்கு ஒரு சேவந்தி அலங்காரம்.